திரு ராமசாமி, இருக்கிற கூட்டணியிலேயே ஆட்களை தக்க வைக்கிறதுல சிரமமாக இருக்கா? எப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
பாரத மண்ணிற்கும் தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்றதுல இருந்து திரும்பி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா முதல்ல அண்ணன் நயினா தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் எடப்பாடியார் அவர்களோட சந்திப்பு அவர்கள் இல்லத்தில் நெல்லை மாவட்டத்தில் இருந்த ஒரு பெரிய மக்கள் சந்திப்பிற்கு பின்னால் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து என்ன காரணம்?
ம் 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 ம்
ஒன்று, பாஜக அஇஅதிமுக இணக்கமாக இருக்கிறார்களா இல்லையா, தொண்டர்கள் வந்து எவ்வாறு இருக்க வேண்டும் அப்படின்ற அந்த ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணணும் அப்படின்றது.
ம்
அது வந்து இரு தலைவர்கள் மட்டும் சந்தித்திருந்தால் மட்டும் சரியா இருந்திருக்காது.
ம் ம்
அதனால தலைவர்களோட குடும்பங்கள், அது மட்டும் இல்லாமல் மற்ற பெரிய பெரிய தலைவர்கள் இரண்டு கட்சியிலும் அவர்களுமே அங்கு இருந்தார்கள் அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது.
ம் சரி.
ஸோ முதல்ல அந்த கூட்டணி கெமிஸ்ட்ரி எப்படி இருக்கு, அதை எப்படி வந்து கொண்டு போகணும் அப்படின்றதுக்கான முதல் பொசிஷன் அங்க இருந்து ஆரம்பிக்கும்.
ம் ம்
இரண்டாவது, கூட்டணியில வந்து தக்க வைக்கணுமா இல்லையா அப்படின்றது வந்து இரண்டு பார்ட்டா பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது.
ம்
ஒன்று, எந்த காலகட்டத்தில் யாரை சேர்க்க வேண்டும் அப்படி பிரம்மாண்டமான கூட்டணி அப்படின்னு ஏற்கனவே எடப்பாடியார் அவர்கள் சொல்லியிருக்கிறார்.
சரி.
அப்போ வந்து யாரெல்லாம் எங்கெல்லாம் வாக்கு சேர்க்க முடியுமோ அவர்கள் எல்லாரையுமே சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.
ம்
இருக்க ஒவ்வொருவருமே இம்பார்ட்டன்ட்.
ஒரு சின்ன கரெக்ஷன் மட்டும்தான்.
அது வந்து அவர்கள்
பிரம்மாண்டமான கட்சின்னு சொன்னார். வரப்போகிறத பற்றி பிரம்மாண்டமான கட்சி வருகிறது அப்படின்னாரு.
பிரம்மாண்டமான கட்சியும் என்னோட கணக்கு வந்து ஒவ்வொரு வாக்குமே இம்பார்ட்டன்ட். அதனால வந்து அது OPS அவர்களா இருக்கலாம், இல்ல கொள்கையில் மாறுபட்டவர்களாக இருக்கலாம். ஆனா கருத்தில் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும். இந்தியா கூட்டணி அப்படின்னு அவர்கள் சொன்னாங்க. அந்த இந்தி கூட்டணி வந்து எவ்வாறு பாஜகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்ததோ, திமுக ஆட்சி மக்களுக்கு தேவையான ஆட்சியோ நல்ல ஆட்சியோ கிடையாது, அதனால அந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் அப்படின்ற அந்த ஒரு பார்வை இருக்கிற அனைவருமே ஒன்று சேர வேண்டிய அவசியம் இருக்கிறது அப்படின்ற அந்த பார்வைதான்.
ஆமாம் சார், அதை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் பழைய தேசிய ஜனநாயக கூட்டணியே ஒன்றா வரலையே இன்னும்.
அதற்கான தேர்தலுக்கான காலகட்டம் இருக்கு. அந்த இந்தி கூட்டணின்றது எப்போ அமைந்தது? 3 மாதங்கள் கூட கிடையாது, இரண்டே இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி அமைந்தது.
அது ஆனால் ஆட்சி பொறுப்புக்கு வர முடியல.
சோ தேர்தல் வரும்போது அதற்கான கூட்டணி அமையும். இல்ல, அதான் OPS அவர்களை வந்து கேள்வி கேட்கும் போது தேர்தல் வரும் காலகட்டத்தில் எந்த கூட்டணி எவ்வாறு அப்படின்ற நிர்ணயம் நடக்கும் அப்படின்ற அந்த பதிலையும் சொல்கிறார் அவர்.
ம்
சோ அப்படின்ற போது OPS அவர்கள் இன்னைக்கே நான் வந்து முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக இருப்பார்கள்.
ம்
நான் அம்மையார் ஜெயலலிதா அவரையும் எம்ஜிஆர் அவர்களையும் பின்பற்றியவர் அப்படின்னா அவருக்கு என்ன மாதிரி ஒரு முயற்சி எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறதுன்னு இருக்கு. அவரோட இன்னைக்கு பிரஸ் ரிலீஸே அதை கிளாரிஃபை பண்ணுது. இந்த மாதிரி பேசுறவங்க அந்த வார்த்தை பயன்பாடு என்ன அப்படிங்கிறது
சார், அதாவது ராமசாமி, உங்களுக்கு தெரியும், நீங்களே பல விவாதங்களில் திரு O Panneerselvam அவர்களுடைய நட்பு அல்லது அவரே சொல்கிறாரு, அவர் திரு சுப்ரத்ன சொல்கிறதுனால அந்த வார்த்தையை நான் சொல்கிறேன், நான் சொல்லலை, ஆகச்சிறந்த விசுவாசியாக இருந்தார் பிரதமருக்கு OPS அப்படின்லாம் சொல்லக்கூடிய இடத்துல இருந்து அப்படி ஒரு விசுவாசியவே நீங்கள் வச்சுக்க முடியல அப்படின்னா அது எப்படி இங்கே வந்து ஒரு நம்பகமான அல்லது நம்பிக்கை எப்படி ஒரு கட்சிக்கு?
இல்லையே வச்சுக்க முடியல.
இல்ல அந்த டிட்டர்மினேஷனுக்கு இன்னைக்கு வந்துடவே முடியாது. அதனாலதான் O Panneerselvam அவர்கள் வந்து தெளிவாக சொல்கிறார், இது நாகரிகமற்ற செயல், நான் எந்த கூட்டணியோட சென்று விட்டேன், எந்த கூட்டணி இருக்கிறேன் அப்படின்ற நிர்ணயம் இன்னைக்கு செய்வது அப்படின்றது. அவருக்கு இப்ப இரண்டு தேவைகள் இருக்கிறது. ஒன்று, அவர் எந்த கூட்டணியில் இருக்கணும்ன்ற நிர்ணயம் செய்ய வேண்டும்.
சுயமரியாதை. இல்லை, அவரோட தேவையெல்லாம் அவர் சொன்னது சுயமரியாதை சொன்னார்.
இரண்டாவது, அந்த அதான் நான் அந்த சுயமரியாதையை தான் சொல்றேன். சுயமரியாதை இங்க வந்து இல்லை அப்படின்னு சொல்றது ஒரு தவறான பார்வை. அதற்கு சந்தர்ப்ப சூழ்நிலை மட்டும்தான் காரணம், பாஜக அதற்கான காரணம் கிடையாது அப்படின்னு. இல்ல, தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து என்கிட்ட பேசியிருந்தா கூட நடந்துட முடியும் அப்படின்னா அவர் வந்து அதற்கு ஒரு மீன்ஸாக பேசுகிறார். என்னால அது செஞ்சு கொடுத்துட முடியும் அப்படின்ற ஒரு பெருமிதம், நான் ஒரு பெரிய பதவியில இருக்கேன் அப்படின்ற ஒரு ஆதங்கம் அவர்கிட்ட வந்து அந்த ஒரு என்ன சொல்றது கர்வம் கிடையாது. அவர் வந்து நான் ஒரு சாதாரண மனிதன், நீங்க என்கிட்ட கேட்டிருந்தா கூட என்னால செய்ய முடியும் அப்படின்ற எளிமைதான். இப்போ இன்னைக்கு கூட நீங்க தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களோட பேசும்போது நீங்க கேட்டீங்கன்னா இன்னைக்கு இருக்க இன்டர்வியூல
அப்படின்னா முன்னாள் முதலமைச்சர் நீண்டகால விசுவாசி, அவரை பார்த்துருக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கணும்ல. ஒரு சாதாரண தலைவர்னு நீங்க சொன்னா.
இல்ல, ரொம்ப சிம்பிளுங்க, ஒண்ணும் இல்லைங்க. பிரதமர் மோடி அவர்கள் வந்தார், அனைத்து தலைவர்களையும் சந்தித்தாரா? இல்லை.
திரு GK வாசனை சந்தித்தார், திரு AC சண்முகத்தை சந்தித்தார் சார், இவங்கெல்லாம் சந்திச்சார் சார்.
அதற்கான தேவை இருக்கும்போது அந்தந்த அவர்களுக்கு அவர் அதற்கான அப்பாயின்மெண்ட் கொடுத்திருப்பாரு.
திருச்சி விமான நிலையத்தில் எதிர்க்கட்சி தலைவரை மட்டும் பார்க்கல, திரு GK Vasan நீண்ட காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு திரு AC சண்முகத்தை சந்திச்சிருக்காரு. இப்போ இவங்களை சந்திக்கும் போது என்ன ஏன் சந்திக்கக்கூடாதுன்னு ஒரு கேள்வி அவருக்கு இருக்குல்ல. கோரிக்கையை வச்சு அந்த கடிதம் வெளியில் வந்து அதுக்கு பிறகு எல்லா முயற்சியும் எடுத்து சந்திக்கவில்லை அப்படின்னா ஒரு மனிதர் எப்படி அதுக்கப்புறம் அங்கே இருக்க முடியும்? அப்போ நீங்கள் தான் அவரை வெளியேற்றுறீங்க அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிறாரு.
ரொம்ப இல்ல, அப்படி வெளியேற்றணும் அப்படின்னா அவர் வெளிப்படையாக நான் இந்த கூட்டணியில் என்றுமே வரமாட்டேன், நான் இந்த கட்சியோடு என்றுமே இணைய மாட்டேன், நான் வேறு ஒரு பயணத்தை பார்க்க போகிறேன் அப்படின்னு அவர் சொல்லலாம்.
ஓகே,
அந்த ஒரு தீர்மானத்திலும் இன்னைக்கு OPS அவர்கள் கிடையாது. நான் இன்னொரு கட்சியோடு இணைய போகிறேன், இல்ல தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு நிர்ணயமும் இன்னைக்கு கிடையாது, அதற்கான முடிவும் கிடையாது. இன்னைக்கு என்ன ஒரு தேவை அப்படின்னா ஒரு தவறான புரிதல், அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை கிளியர் பண்ண வேண்டியதுக்கான அவசியம் இருக்கிறது. அதுதான் தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் மிக எளிதாக சொல்லியிருக்கார். நான் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் கம்யூனிகேஷன் தான், எனக்கு அந்த விஷயம் கரெக்டான நேரத்தில் தெரிஞ்சிருந்தா கூட
இல்லை சார், தனிப்பட்ட முறையில் அவர் சுப்ரத்னா சொன்ன விமர்சனம் நீங்கள் கேட்டிருப்பீங்க ராமசாமி. தனிப்பட்ட முறையில் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் OPS Corner பண்ண முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிறாரு. அந்த குற்றச்சாட்டை எப்படி பார்க்குறீங்க? அவங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குங்கிறாரு.
இல்லைங்க. அந்த மாதிரி இருந்தா ஏற்கனவே இந்த சந்திப்பு ஏற்பட்டிருக்கிறார். நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே OPS அவர்களோட ஒரு நல்ல முறையில் பழகி இருக்கிறார். அவர் வந்து தலைவர் பதவி ஏற்ற பின்னரும் அவர் வந்து OPS அவர்களை பற்றி பெருமையாக தான் பேசியிருக்கிறார். அப்படி அந்த ஒரு எண்ணம் கிடையாது. கட்சி இதன அலையன்ஸை விட்டு அவரை நீக்க வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்திருந்தால் அன்னைக்கே அவர் பேரை விட்டுட்டு கூட பேசியிருக்கலாம்.
ஓகே, ரைட்.
அது எண்ணம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஒரு இன்டென்ஷனல் செயல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதற்கான நோக்கம் இங்க கிடையாது.
சரி, ஓகே,
எப்படி OPS அவர்கள் வந்து ஒரு நாகரிகமற்ற செயல் அப்படின்னு சொல்றாங்களோ, இந்த மாதிரி திரிக்கிறவர்கள் எல்லாருமே அது நாகரிகமற்ற செயலாக தான் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது.
ம், ஓகே
ஒன்னும் இல்ல, எளிதான ஒரு விஷயம். அதற்கான தேவை அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கியூர் பண்ணப்படும். யாரெல்லாம் ஒன்று சேர்க்க வேண்டுமோ, யாரெல்லாம் அதற்கான இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறாங்களோ அது எல்லாத்தையுமே கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்ற பார்வை தான் இங்க இருந்து எளிதாகவே இருக்கிறது.
ஓகே ஓகே, ரைட், பேசலாம். திரு ஷாம், இதில் திருமாவளவன் உள்ளிட்டவர்களெல்லாமும் வந்தால் நல்லது அப்படின்னா சொல்கிறாங்க. இது நடக்குமா அப்படிங்கிற கேள்விகள் இருக்கிற நேரத்தில் இதை எப்படி பார்க்குறீங்க? இது திமுக கூட்டணிக்கான சாத்தியக்கூறுகளை இன்றைக்கி வெளிப்படையாக அவர் அறிவிச்சிட்டார். திரு OPS வந்து அறிக்கை கொடுத்ததனுடைய அடிப்படை நோக்கமே என்னென்னா, என் மீது சொல்லப்படக்கூடிய எல்லா குற்றச்சாட்டுகளையும் நான் மறுக்கிறேன், குறிப்பாக திமுகவோட என்னை இணைச்சி பேசுறதை நான் மறுக்கிறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு இடத்துக்கு அவர் வராருன்னா, ஒன்று அரசியலுக்காக தன்னுடைய அந்த எதிர்ப்பு அரசியல் தான் அங்கே நிற்கும் அப்படிங்கிறதுனால அந்த முடிவுக்கு வருகிறாரா, அல்லது என்ன சொல்ல வர? அதுக்கிடையில் திரு திருமாவளவன் உள்ளிட்டவர்கள்லாம் நட்போடு OPS அணுகிறது, அது இன்னும் கூடுதலாகத்தானே வேற ஒரு செய்தியை தானே கன்வே பண்ணுவாங்க.
சார், ரீல்ஸ் அண்ட் ஷார்ட்ஸ் தான் சார் இப்போ பாப்புலர்.
ஓகே,
இது எல்லாமே பொலிட்டிக்கல் ரீல்ஸ் தான். அதாவது சின்ன சின்ன காட்சிகளால் கட்டமைக்கப்படுது. ஆனால் லாபம் என்னன்னு பாருங்க ஓபிஎஸ்க்கு. எப்படின்னா அவர் திருப்பி பேசு பொருள் ஆயிட்டார.
ம்
எத்தனை விவாதங்கள் வச்சாச்சு, எந்த அளவுக்கு வந்து அவர் பத்திரிகை செய்தியில் தேநீர் கடைகள்ல எல்லாம் அவர் பேசு பொருளாக இருக்கிறாரு. அப்போ அவர் வந்து இதை தொடர்ந்து இதை இப்படி தான் இருக்கணும்னு அவர் விரும்புவார்.
ம்
ஏனென்றால் இப்போ அவருக்கு பெரிய ஒர்க்கே கிடையாது. அவர் பயணம் போக வேண்டியதில்லை, கட்சி துவங்க வேண்டியதில்லை, பெரிய அளவுக்கு பணம் செலவு பண்ண வேண்டியதில்லை.
இல்லை, பயணம்லாம் திட்டமிடுறாருன்னு சொல்கிறாங்களே,
என்னங்க சார்?
பயணம் திட்டமிடுறாருன்னு சொல்கிறாங்க, அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குதா? அது அவர்கிட்ட சுப்ரத்தில் தான் கேட்கணும்.
இல்லை, அது இன்னொரு மாற்று கருத்து இருக்கு.
சரி சரி சரி,
சுப்ரத்னம் தான் கிளாரிஃபை பண்ணணும். என்னன்னா ஆங்காங்க வந்து மற்றவங்க தான் பயணம் போகிறாங்க,
இந்த மக்கள் சந்திப்பு இருக்குண்ணா.
ஆ.
அப்படிதானே?
இல்ல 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 இருக்குண்ணா, இருக்கு இருக்கு மக்கள் சந்திப்பு.
மாநாடு கேன்சல் ஆயிடுச்சு
மக்கள் சந்திப்பு நீங்கெல்லாம் போயிட்டு அதுல OPS வந்து பேச போறாரு, அப்படிதானே?
செப்டம்பர் 4.